நவீன காலத்து கண்ணகியம். முப்பத்தெட்டு வருஷமாக கண்ணகி மாதிரி வாழறேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் சட்டமன்ற தேர்தலில் நிற்கிறோம், நேராக போகிறோம், முதலமைச்சர் சீட்டில் உட்காந்துக்கிறோம். ஏண்டா முதலமைச்சர் சீட்டுன்னு உங்கள் ஆத்தா விட்டு சொத்தா? ஆ, வரவும் போகிறவங்கெல்லாம் நீங்கள் நேராக நிற்பீங்க, நேராக போய் உட்காந்துக்குவீங்க. எழுபத்தஞ்சி வருஷமாக இந்த மண்ணை பதம் பண்ணி வச்சுட்டு நாங்கள் குச்சைஸ் வாங்கி சப்பிட்டு போயிடுவோமா? இவ்வளவு பேரை எங்களை அழித்து கொண்டு, எங்களை நாசப்படுத்தி கொண்டு, எங்கள் உயிரை கொடுத்து விட்டு, எங்கள் வீட்டில் இருக்கின்ற பெண்களின் தாலியை அறுத்து விட்டு இந்த மக்களை காப்பாற்ற நாங்கள் கட்சி நடத்துவோம். நேற்று வருவாராம், சப்பு வரான், போயிடுவாராம், நாங்கள் ரோட்டில் நிற்கணுமா? என்னடா நியாயம்? அதை பேசினா பேசாத, அதை பேசாத, அவர்களே இவர்களே சொல்றது தப்புன்றான் சார். நீ பாட்டுக்கு அசால்ட்டாக சொல்லிட்டு போற, குடும்ப ஆட்சியை ஒழிப்பேன்னு. ஏண்டா ஆண்மை இருக்குது, புள்ள பிறக்குது, உனக்கு இல்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு போ. எங்களை பார்த்து ஏன்டா அடி வயிற்றுல அடிச்சுக்கிறீங்க? கருவறை முதல் கல்லறை வரை இலவசங்களை வாரி வழங்கிய உலகத்தில் ஒரே முதல்வர் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர். தாத்தா எவனா இருக்கான் அது மாதிரி? தூக்கத்தில் எழுப்பினா கூட சரி, தாமரை மலர்ந்தே தீரும். வெள்ளிமணி வெள்ளி தட்டு வச்சு ஆட்டுவா, அப்பா பேரு குஞ்சிமணி. அதை அவ தான் ஆட்டணும், நம்ம இதை தான் ஆட்டணும். தலைவர் கலைஞர் சொன்னார், நீ பெரிய மணி ஆட்ட பிறக்கலடா, நீ ஆட்டினா சின்ன மணியை மாடும் ஆண்டவனும் பேசுவான் என்று சொல்லி இந்த நாட்டில் அனைத்து ஜாதிக்காரனையும் அர்ச்சகராக்கிய தலைவர் கலைஞர். நம்ம ராயபுரத்தில் பாரு, பார்பர் ஷாப்புக்கு போனால் ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் அவருக்கு. ஜெயக்குமாரா இந்த கொக்கால ஓழி லேஸ் பட்டவனே கிடையாதுங்க. ஆமாம், இவனுக்கெல்லாம் அந்த இருந்தானுங்களே ஒரு முப்பத்தோரு எருமை மாடு, ஒருத்தனாவது ஒரு வேலை பார்த்தானா ஒரு பொண்ணை கூட்டின்னு வந்து, என் பொண்ணுங்க இது, இதுக்கு வேலை கொடு. அது தெளிவாக சொல்லியிருக்கணும், இது இன்னும் இத்தனை படிச்சிருக்குது, இதுக்கு வேலை கொடுங்க. இவன் ஒரு வேலை கொடுன்னோன்னே கதவை சாத்திட்டான், வேலை கொடுத்துட்டான். அதை ஒருத்தங்கிறான் பாரு, அந்த மதுரையில் செல்லூர் ராஜா ஒரிஜினல் கிளி ஜோசியக்காரன் புள்ளன்னா அவன் தான். எவனோ அண்ணா பல்கலைக்கழகத்தை போனான்னா ஒரு ஃபங்க்ஷன் இப்போ ஃபங்க்ஷன் நடக்குது, இல்லாத ஒருத்தன் வருவான், ஒரு பையத்தை கொடுப்போமா கொடுக்க மாட்டோமா, கொடுப்போமா கொடுக்க மாட்டோமா, திட்டி விட்டா விட்டுருவோம். அவன் ஒரு போட்டோ எடுத்து வச்சிருக்கானா, திமுக காரர்கள், டேய் திமுக காரனுக்கு சுட்டு போட்டாலும் பொய் சொல்ல தெரியாது, திருட தெரியாதுடா. நாங்கள் பேசுகின்ற தமிழை சிதைச்சு இல்லை கேட்குற, அதை கொடுக்கறத விட நாங்கள் செத்து போயிட மாட்டோம். இந்த தன்மான உணர்வும் தாய்மொழி பற்றும் இல்லாமல் போயிருந்தால் எங்களின் உயிர்கள் அறுபது உயிர் இந்த நாட்டில் போயிருக்காது. எத்தனை கட்சி அந்த தமிழ்நாட்டில் எவனா மொழிக்காக செத்துருக்கானா சொல்லு? எந்த கட்சியாவது மொழிக்கு செத்த கட்சியை காட்டு.
ஒரு நாட்டுக்கு நாடு சண்டை செத்திருப்பான், ஒரு இனத்துக்கு இனம் சண்டை செத்திருப்பான். ஆனால் தன் மொழி சிதைக்கப்படுகிறது, இன்னொரு மொழி அந்த மொழியின் மீது திணிக்கப்படுகிறது என்று ஐம்பதுக்கு மேற்பட்ட உயிரை கொடுத்த ஒரு நாடு இந்தியாவில் உண்டென்றால் அது தமிழ்நாட்டை தவிர வேறு எங்கும் இல்லை. அப்படிப்பட்ட இடத்துல வந்து என்ன நினைக்கிற? நான் ஏதாவது பேசணும், இந்த பொங்கலுக்கு நான் எங்கன்னா ஓடி ஒளிஞ்சிக்கணும். எங்கே அழுகிறாரு பாரு, சும்மாரே இருக்கிறது இல்லை. ரொம்ப சுத்தமானவர். அவ்வளோ சுத்தமாக இருக்கக்கூடாது நைனா, நம்ம முதலமைச்சரை தான் சொல்கிறேன். ரொம்ப சுத்தமானவர். குஷ்பு பேசிட்டேன். யார? ஆ? நவீன காலத்து கண்ணகியம். முப்பத்தெட்டு வருஷமாக கண்ணகி மாதிரி வாழறேன். அதை பேசிட்டேன்னா நம்ம சிஎம்முக்கு கோபம் வந்துடுச்சு. இந்த கட்சியே கெதின்னு சாவர்னே லைட்டில் நின்று பேசி பேசி கண்ணில் தண்ணி வடியுது. கண்ணை ரிப்பேர் பண்ணுறது கூட எனக்கு டைம் இல்லையே. எனக்குன்னு எனக்குன்னு ஒரே ஒரு பொண்டாட்டி முப்பத்தெட்டு வருஷமாக என் கூட வாழறாள். அவள் பெற்று போட்ட ரெண்டு பொண்ணு இருக்குது, அதை கூட பார்க்காத என்னை பிடிச்சி அறுபத்தி நாலு நாள் உள்ளே வச்ச சிஎம் தான் இந்த சிஎம். ஏனென்றால் இந்த ஆட்சி ஒரு சார்பாக நடக்கவில்லை என்பதற்கு இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒரு சாட்சி. பிஜேபிக்காரன் பேசினான், அது யார் அந்த பொண்ணு? ஒன்று கஸ்தூரியா? நாலு நாளில் பெயில் கட்சிதா இல்லையாம்மா? கட்சிதா இல்லையா? அதுவும் பேசுதானே தான் பேச்சு, நானும் பேசத்தானே பேசினேன். எனக்கு மட்டும் ஏம்மா அறுபத்தி நாலு நாள்? என்ன நீ அறுபத்தி நாலு நாள் இல்லை, ஆறு வருஷம் உள்ள வச்சாலும் இந்த திமுக கருப்பு சிவப்பு கொடியும் உதயசூரியன் சின்னத்தை இழக்க மாட்டான். என்னை உள்ள வச்சு வேலை பேசினாங்க. வயசாகி போச்சு, இப்போ ஏன் கஷ்டப்படுற, வந்துட்டின்னா அது தரேன் இது தரேன்னா. நான் கேட்டேன், எல்லாம் தருவேன், கரு எங்கள் தாத்தா கலைஞர் தோளில் போட்ட கருப்பு சிவப்பு துண்டை தருவியாடா, எந்திர்றான்னு. எந்திர்றான்னு சொன்ன உடனே சொன்னான், நீ இந்த ஜெயிலேருந்து எப்படி போகிறேன்னு நான் பார்க்குறேன்னா. நான் சொன்னேன், எங்கள் பெரிய தாத்தா அம்பேத்கர் எழுதினார் இல்லை, என்னை பிடிச்சி உள்ளே வைக்கிறதுக்கும் அவர் தான் எழுதினார், நான் வெளியே வர்றதுக்கும் அவர் தான் எழுதியிருக்காரு. அதிகபட்சம் இன்னொரு பாஞ்சு நாள் என்னை உள்ளே வைக்கலாம், இன்னொரு வாய்தா வாங்கலாம், அதை தவிர என்ன பண்ண முடியும்? உள்ளே வச்சு என்ன அடிப்பியா? முடியாது. நான் வாயில் கத்தி வச்சிருக்க ஆள், நாக்கு தான் என்னோட கத்தி, என்னோட ஆயுதம் அனைத்தும் என்னோட நாக்கு. அதனால் இந்த கட்சி ஏன் இப்படி இருக்கணும்? வேற எவனா இருந்தா என்ன பண்ணியிருப்பான்?
ஓடி போயிருப்பான்ல. எங்கே போட்டனோ அங்கே தான் தேடுவேன்னு. அறுபத்தி நாலு நாள் போய் எட்டு மாதம் கட்சியில் இல்லை, எட்டு மாதம் கட்சியில் இல்லை. மேடையை பார்த்தா நான் இல்லாத மேடையே தமிழ்நாட்டில் இல்லை. ஆனால் எனக்கு மைக் இல்லை. செத்து போயிருக்கணுமா இல்லையா? நான் பைத்தியம் பிடிச்சிடுச்சு. ஆனாலும் கலங்கலை. தினந்தோறும் அண்ணா அறிவாலயம் போனேன். ஏன்பா மன்னிப்பு லெட்டர் கொடு. கொடுக்க மாட்டேன். நான் தப்பே செய்யலை, கொடுக்க மாட்டேன். செஞ்சிருந்தால் அறுபத்தி நாலு நாள் ஜெயிலில் இருந்தால் சரியாக போச்சு, என்னை விட்டுரு. அப்போ தம் லெட்டரும் கொடுக்க மாட்டேன்ற, மன்னிப்பும் கேட்க மாட்டேன்ற, தினந்தோறும் அறிவாலயம் வரைய ஏன் வர்ற? இந்த அஸ்திவாரம் அடியில் எங்கள் தா அப்பா வாங்கி கொடுத்த ஆறு செங்கல் இருக்குது, எத்து கொடுத்துருங்க, நான் போயிடுறேன்னு. எங்கே இருக்குது? அடியில் இருக்குதுன்னு. அங்கேருந்து எடுக்க முடியாதுல்ல. அப்புறம்தான் இன்று பிறந்த நாள் கொண்டாடுகிறோமே, ஐயா கலைஞரின் வடிவில், கருணை வடிவில், நல்ல உள்ளத்துக்கு சொந்தக்காரன், யாரை பார்த்தாலும் அரவணைக்கின்ற பண்புக்காரன் எங்கள் அண்ணன் உதயநிதி தான் என்னை அழைத்து, எது நடந்தாலும் நான் இருக்கிறேன், நீ போய் இயங்கு என்று என்னை உத்தரவிட்டு கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அனுப்பி வைத்தார். நான் அவர் போகின்ற ஊர்களை எல்லாம் கிராஸ் ஆகும் போதெல்லாம் சிரிப்பார் என்னை பார்த்து. தேவைப்படும் போதெல்லாம் என்னை வந்து பார் என்றார். நான் இன்னும் பார்க்கல, எனக்கு தேவை எதுவும் இல்லை. அதனால் இந்த கட்சி ஏன் இருக்கணும்? நம்ம நாலு வருஷம் முடிய போகுது, ஆட்சிக்கு வந்துட்டோம். இந்த கட்சி எதுக்காக ஆரம்பித்த கட்சி? உலகத்தில் எல்லாரும் கட்சி ஆரம்பித்தான், உலகத்தில் எல்லாரும் கட்சி நடத்துகிறான். இப்போ நேற்று வந்தவங்க கூட என்ன சொல்கிறான்? நேற்று வந்த ஆள் கட்சிக்கு வந்தாலும் என்ன சொல்கிறான்? கட்சி ஆரம்பிச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் தேர்தலில் நிற்பியா? நிற்க மாட்டேன். சரி, வேற என்னதான் பண்ணுவ? Only two thousand twenty six நிற்கிறோம், அடிக்கிறோம், நேராக போய் முதலமைச்சர் சீட்டில் உட்காந்துக்கிறோம். இன்னொருத்தர் வந்தார் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னில், எப்போ நீ பார்லிமெண்ட் தேர்தல் நெல்லை, only two thousand twenty one சட்டமன்ற தேர்தலில் நிற்கிறோம், நேராக போகிறோம், முதலமைச்சர் சீட்டில் உட்காந்துக்கிறோம். ஏண்டா முதலமைச்சர் சீட்டுன்னு உங்கள் ஆத்தா விட்டு சொத்தா? ஆ, வரவும் போகிறவெல்லாம் நீங்கள் நேராக நிற்பீங்க, நேராக போய் உட்காந்துக்குவீங்க. எழுபத்தஞ்சி வருஷமாக இந்த மண்ணை பதம் பண்ணி வச்சுட்டு நாங்கள் குச்சைஸ் வாங்கி சப்பிட்டு போயிடுவோமா? சொல்லு. வரவன் சொல்கிறான்ல, அவனை பேசாத இவனை பேசாதன்னு என்ன தலைவர் சொல்கிறாரு. வரவெல்லாம் ரிட்டையர்ட் ஆனவன், வேலைக்கு உதவாதவன், நாட்டுக்கு ஆகாதவன்லாம் வருவானா? அவர் வந்தார் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் போயிட்டார். இவர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் போயிடுவார். மக்களை யாரா பார்க்கறது? தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலேயே ஒரு கட்சி தேர்தலில் நிற்க மாட்டேன்னு சொல்லி ஆரம்பித்த ஒரு கட்சி இருக்குதுன்னா அது திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு எந்த கட்சியும் இல்லை. நிற்கலாமா வானாமான்னு ஓட்டெடுப்பு வச்ச கட்சியும் திமுகவை தவிர வேற எந்த கட்சியும் இல்லை.
இந்த கட்சியோட நோக்கம் என்ன? இது என் அக்கா தங்கச்சிங்க உட்காந்துருக்காங்க, இவங்களை இந்த மாதிரி சேரில் உட்கார வைக்கணும். கணவனை இழந்தாலும் என் தங்கைகள் கலர் புடவை கட்ட வேண்டும். கணவன் செத்து போனாலும் அவர்கள் சிக்கர் பொட்டையாவது வைத்திருக்க வேண்டும். அவர்கள் முகம் மங்களகரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக துவங்கப்பட்ட கட்சிதான் திராவிட முன்னேற்ற கழகம். இதற்காக தந்தை பெரியார் போராடினார். ஒரு காலத்தில் உங்களை மேல் சட்டை போடுவதற்கு அனுமதி இல்லை. மேல் சட்டை போட்டால் உயர்ந்த ஜாதிக்காரன் மட்டும்தான் ஜாக்கெட்டு போடணும். நம்மளை மாதிரி ஆள் ஜாக்கெட்டு போடக்கூடாது. போட்டால் வரி கட்டணும். எவ்வளோ கொடுமை.